தமிழகத்தில் வரும் ஏழாம் தேதி கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அனைத்து துறையினரும் மீட்புப் பணிகளுக்கு தயார் நிலையில் இருக்க வேண்டும் என மத்திய இணையமைச்சர் பொன்.ராதாகிருஷ்ணன் கேட்டுக் கொண்டுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு கூறினார்.
எந்த ஒரு பேரிடருக்கான சூழ்நிலைகள் வந்தாலும் கூட அதை எதிர்கொள்ளக்கூடிய அளவில் நம்முடைய தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய காவல்துறை, அதேபோல தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தீயணைப்புத்துறையைச் சேர்ந்தவர்கள், மருத்துவத்துறையைச் சேர்ந்தவர்கள், சாலை போக்குவரத்து துறையைச் சேர்ந்தவர்கள், வனத்துறையைச் சேர்ந்தவர்கள் போன்ற அனைத்து துறைகளைச் சேர்ந்தவர்களும் கூட எந்த சூழ்நிலையும் எதிர்பார்த்து எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு தயார் நிலையில் அவர்கள் வர வேண்டும்.